நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நம் உள்ளத்தை நிரப்பும் நித்திய நிம்மதி எது? இருள் சூழ்ந்த நம் வாழ்க்கை பாதையில் ஒருபோதும் மறையாத நிலையான வழிகாட்டும் நட்சத்திரம் எது? யுகங்களுக்கு முன்னரே தீர்மானிக்கப்பட்ட அந்த மகத்தான ஜீவ பலியின் ஆழம் என்ன? கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நமது சத்திய கருவூலம் சேனலோடு சேர்ந்து ஒரு மாபெரும் ஆன்மீக பயணத்திற்கு தயாராகுங்கள். இது ஒரு சாதாரண பயணம் அல்ல. நமது விசுவாசத்தின் அடித்தளத்தை முழுமையாக ஆராயும் 93 நாட்கள் கொண்ட ஒரு ஆழமான ஆவிக்குரிய ஆராய்ச்சி பயணம். நம் தேடல் பயணம் பஸ்காவிலிருந்து தொடங்குகிறது. அன்று எகிப்தில் வாசல் நிலைக்கால்களில் தெளிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தம் எப்படி இஸ்ரேல் ஜனங்களின் தலைச்சன் பிள்ளைகளை மரணத்திலிருந்து காத்தது? நிழலாக இருந்த அந்த பஸ்கா கிறிஸ்துவில் எப்படி நிறைவேற்றம் அடைந்தது? இந்த அடிப்படை சத்தியங்களை நமது தொடர் தியானத்தின் முதல் சில நாட்களில் ஆழமாக தியானிக்கப் போகிறோம். அடுத்ததாக நம் கவனம் கர்த்தரின் ராபோஜன பந்திக்கு திரும்பும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று நமது ஆண்டவர் கொடுத்த கட்டளையின் உண்மையான அர்த்தம் என்ன? அப்பம், திராட்சை ரசம், இந்த இரு அடையாளங்கள் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவை? இதை தினமும், வாரந்தோறும், மாதந்தோறும் அல்லது ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமா எப்படி அனுசரிக்க வேண்டும்? நமது கேள்விகளுக்கு தெளிவான வேத வசனங்கள் அடிப்படையிலான பதில்கள் இந்த தொடரில் காத்திருக்கின்றன. ஆண்டவர் நமக்காக சிந்திய இரத்தத்தின் பரிகார பலி எவ்வளவு வலிமையானது! கெத்செமனே தோட்டத்தில் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக் கடவது என்று அவர் ஜெபித்த அந்த நொடியின் ஆழம் என்ன? சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவின் மரணம் வரலாற்றின் மிகப்பெரிய நிகழ்வு ஏன்? இந்த ஆழமான சத்தியங்களை ஆராய்ச்சி மனப்பாங்கோடு தியானிக்கப் போகிறோம். இந்த தியானம் வெறும் சடங்கல்ல, இது நமது வாழ்க்கையை மாற்றும் செயல்முறை. நமது கெத்செமனே அனுபவம், நமது பெத்தானியா அர்ப்பணிப்பு என்னவாக இருக்க வேண்டும்? சோதனைகளை எப்படி சமாளிப்பது? நம்மை நாமே சோதித்து பார்த்துக் கொள்வது என்றால் என்ன? இப்படியான ஆழமான காரியங்களை பகுத்தறிந்து நினைவு கூறுதல் பந்தியில் நாம் தகுதியுடன் பங்கு பெற ஆவிக்குரிய தயார்படுத்தலுக்கான வழிகளை அறிந்து கொள்வோம். இறுதியாக, சிலுவை ஒரு பாலமாக இருந்து நம்மை புதிய படைப்பின் பஸ்காவிற்கும் நித்திய மகிமையின் விருந்துக்கும் எப்படி இட்டுச் செல்கிறது? அவரோடு சேர்ந்து திராட்சை பழரசத்தை நவமானதாய் பிதாவின் ராஜ்யத்திலே நாம் பானம் பண்ணுவோம் என்ற வாக்குத்தத்தத்தின் முழுமையான அர்த்தத்தை இந்த தியானத்தின் நிறைவு நாட்களில் காண்போம். ஆம், இதுவே நமது ஆன்மீக மற்றும் ஆவிக்குரிய வாழ்வின் திருப்புமுனையாக இருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
93 நாட்கள் கொண்ட இந்த தியானத்தின் ஒவ்வொரு நாளும் 5 நிமிடங்கள் தியானிப்பதன் மூலம் நமது விசுவாசத்தின் மைய கருவை இன்னும் ஆழமாக பகுத்தறிவோம். அன்பானவர்களே, இப்போதே நமது சத்திய கருவூலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வருகின்ற ஜனவரி 1 முதல் நமது விசுவாச பயணம் ஆரம்பம். கர்த்தர் தரும் புது வருடத்தின் முதல் நாளில் புதிய பயணத்தை துவங்குவோம் நாம்.